பள்ளிக்கூடத்துக்கான நிதியை வந்து ஒதுக்கிறது கிடையாது, நிரந்தரமான ஆசிரியர்களை போடுறது கிடையாது. நீ வந்து மாதிரி பள்ளின்னு வச்சீங்கன்னா அதுக்கு வேணா நிதி கொடுக்குறேன், ஆனால் அரசு பள்ளிக்கு நீ கேட்டீங்கன்னா மதிய உணவு திட்டத்துக்கோ காலை உணவு திட்டத்துக்கோ நிதி கேட்டீங்கன்னா நான் உடனே கொடுக்க மாட்டேன். இப்போ இலவசமாக படிக்கக்கூடிய படிப்பை பறிக்குது modi அரசாங்கம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு வேண்டிய ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்கான கல்வியாக அது இருக்குமே தவிர என்னுடைய நாட்டை பற்றி, தமிழ் மொழியை பற்றி, தமிழ் பண்பாட்டை பற்றி, தமிழ் இனத்தை பற்றிய வரலாறை உணர்வுபூர்வமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் இல்லாமல் போகப் போகின்றது, இல்லாமல் ஆகிவிட்டது. கொள்கை தேசிய கல்விக் கொள்கை 2020 அமலாக்குவதன் மூலமாக ஒரு இந்துத்துவ அடிப்படையில் இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு மதவெறிவை ஊட்டுவதற்கான ஒரு வேலையையும் செய்து கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்குமான கல்வி என்பதை நாம் ஒரு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம். பல்வேறு கல்வி குழுக்கள் congress ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டது. பாஜக அரசாங்கம் வாஜ்பாய் காலத்திலையும் ஒரு கல்விக் கொள்கை கொண்டு வந்தாங்க. வரலாறெல்லாம் மாற்றி எழுதினாங்க. முரளி மனோகர் ஜோஷி என்பவர் அப்போ கல்வி அமைச்சராக இருந்தார். அதெல்லாம் நம்ம எதிர்த்திருக்கோம். இப்போ வந்து முதல்ல கல்வித்துறை என்பதையே மனிதவள மேம்பாட்டுத்துறைன்னு மாற்றினாங்க. அந்த மனிதவள மேம்பாட்டுத்துறைனா என்ன? இப்போ உங்கள் குழந்தைங்க எல்லாமே ஒரு இரும்பு, நிலக்கரி இதெல்லாம் வளம், அதை எடுத்து விற்க முடியும். தண்ணீர் ஒரு வளம், அது விற்க ஆரம்பித்தாங்க. இப்போ தண்ணியெல்லாம் நம்ம வந்து காசு கொடுத்தா வாங்கியிருக்கோம். ஓடையில் ஓடுற தண்ணி அப்படியே எடுத்து குடிப்போம். குளத்தில் இருக்க தண்ணி கால் கழுவ, மலங்கடித்த பின்னாடி கழுவுறதுக்கு அது வேறு குளமாக இருக்கும், வேறு பகுதியாக இருக்கும் ஒரு ஓடுற ஆற்றுல. ஆனால் தண்ணியே இப்போ வந்து விற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. குடிக்கிற தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. அது ஒரு நீர் வளம், அதை பொறுத்தது. காற்று அதையும் விற்கிறாங்க. இப்போ சுத்தமான காற்று வேணும், மூச்சு திணறுது. டெல்லியில் இருக்கிறவங்களாம் உயிர் வலி மூக்கில் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி மனிதனையே ஒரு வளமாக பார்க்கறது, அதை ஒத்துக்கலாமா? நாம மக்கள் வந்து கல்வி பெறுவது ஒரு வேலையை தேடி இப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறீங்க. எதுக்கு படிக்க வைக்கிறீங்க? ஏதாவது ஒரு வேலைக்கு போய் அவன் நாலு காசு சம்பாதிக்க மாட்டானா? நாம் தான் கூலி ஆளாக இருந்து கூலி வேலை செஞ்சு, கொத்தனார் வேலை செஞ்சு, சித்தாள் வேலை செஞ்சு வெயிலில் இருந்து கஷ்டப்படுறோம். செங்கல் சூளையில் வேலை செஞ்சு பழங்குடி இருளர்கள் நாம் இருந்து தொல்லைப்படுறோம். அப்போ கல்வி கிடச்சதுன்னா என் பொண்ணோ பிள்ளையோ ஒரு கலெக்டர் ஆகக்கூடாதா, டாக்டர் ஆகக்கூடாதா அப்படின்ற கனவெல்லாம் கூட உங்களுக்கும் இருக்கும். ஆனால் இது எல்லாமே செங்கலுக்கு வேண்டிய களிமண் மாதிரி உங்கள் குழந்தைங்க ஒரு வளம், அதை நான் தான் வந்து உருவாக்குவேன், நான் வந்து அதுக்கு ஏற்றபடி செய்வேன். எதுக்கு ஏற்றபடி? அம்பானி, அதானி இந்த கம்பெனிக்கு ஏற்றபடி நான் குழந்தைங்களை செய்வேன் அப்படின்னு modi சொன்னால் ஒத்துக்க போகிறீங்களா நீங்கள்? modi அரசாங்கம் இப்படி செய்யுது. ஒரு களிமண்ணை போட்டு பிசைஞ்சு செங்கல் ஆக்கலாம், அல்லது ஒரு வேறு ஏதாவது ஒரு பொம்மையை செய்யலாம், பிள்ளையாரா செஞ்சு சண்டை போட்டுக்கவும் வைக்கலாம். இப்போ பாஜக அரசாங்கம் விநாயகர் சதுர்த்தியில் அந்த விநாயகர் ஊர்வலத்தை களிமண்லேருந்து விநாயகரை உருவாக்கி ஒரு மரம் முதல்ல உருவாக்குறாங்க. அப்போ இது ஒவ்வொன்றிலையும் பாருங்கள், அவங்க செய்கிறது ஒரு அரசியல் இருக்குது. அது மாதிரி ஒரு குழந்தைய உருவாக்குறது பாஜகவினுடைய திட்டம். 3வது, 5வது, 8வது பொது தேர்வு வைக்கலாமா? பொது தேர்வு கொண்டு வராங்க இவங்க. அதை பற்றி தேசிய கல்விக் கொள்கையில் சொல்கிறாங்க. 3வதோட 5வது, 8வது, இப்போ நாங்கள்லாம் குழந்தையா இருந்தபோது 8வதுல பொது தேர்வு இருந்தது, ESLCன்னு சொல்லுவாங்க. 8வது தேராதனாலேயே 10வதுலேயும் டிடென்ஷன், ஒரு படிப்பை நிறுத்துறது இருந்தது. அந்த இடைநிற்றல்னு சொல்லுவாங்க, படிப்பை நிறுத்திடுவாங்க. அப்போ அந்த பசங்க வந்து படிப்பை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ இது மாதிரியான இடைநிற்றல்லாம் பல்வேறு விதமான கல்விக் கொள்கைகள் இங்கே திராவிட அரசியல் இந்த மண்ணில் நீதி கட்சி ஆட்சியிலிருந்து திராவிடர் கழக பெரியார் தொடங்கி ரெட்டமலை சீனிவாசன் தொடங்கி இது மாதிரி பல ஆளுமைகள் இந்த மண்ணில், அப்புறம் அம்பேத்கருடைய கருத்தாக்கங்களும் பொது உடைமை சித்தாந்தங்களை பரப்பிய தலைவர்களும் இவர்களெல்லாம் இந்த மண்ணில் பல வேலை செஞ்சதுனால அடிப்படையான மக்களுக்கு கல்வி கிடைப்பது என்பதும், கல்வியை பெற்ற அடிப்படை சமூகத்தைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் மேலே எழுந்து நிற்பதற்கும் ஒரு தளமாக தமிழ்நாடு இருந்திருக்கு. ஆனால் இவங்க ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்பார்த்து நிதிக்கு உக்காந்துருக்குது தமிழ்நாடு அரசாங்கம். கல்விக்கு அவங்க நிதி கொடுக்குறாங்க, ஆனால் குறைச்சிட்டாங்க இப்போ. ஏன்னா மத்திய அரசாங்கமாக இருக்கிற அந்த பாஜக அரசாங்கம் மொத்த ஒதுக்கீடையே குறைச்சிருச்சு. கோத்தாரி குழு சொன்ன மாதிரி இவ்வளோ கொடுக்கணும், இவ்வளோ கோடி ரூபாய் கொடுக்கணும் கோத்தாரி என்பவர் சொன்னார் 66இல். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அது வந்து அந்த காலத்தில் 66இல் இருந்த விலைவாசியும் இன்றைக்கி 2016 வரப்போகுது. இப்போ இருக்கக்கூடிய விலைவாசியை ஒத்து பார்த்தோம்னா 1 பைசா, 2 பைசா, 3 பைசாவுக்கு பகோடா வாங்கி சாப்பிட்டதும், அதே இதை வந்து 30 ரூபா 40 ரூபா கொடுத்து வாங்குறதும் ஒரு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ குழந்தைய படிக்க வைக்கிறது இலவசமாக இல்லைன்னா, குறிப்பாக தொடக்க கல்வி இலவசமாக இல்லைன்னா குழந்தைங்க நின்றுவிடும். ஆனால் modi என்ன சொல்கிறாரு? 3, 5, 8, 5வது 8வது 5வது 6வது படிக்கிற குழந்தைங்களை விடுமுறையில் பக்கத்தில் இருக்க தச்சர் வீட்டுக்கு அனுப்புங்க, அல்லது ஒரு களிமண்ணை பிசைஞ்சு, நான் முதல்ல சொன்னலையா பொம்மை செய்கிறாங்களா பானை செய்கிறாங்களா, அங்கே போய் அதை கற்றுக்க சொல்லுங்கள், கைவினை தேவை, அது கற்றுக்க சொல்லுங்கன்றார். அப்போ என்ன நோக்கம்? பள்ளிக்கூடத்துக்கான நிதியை வந்து ஒதுக்கிறது கிடையாது, நிரந்தரமான ஆசிரியர்களை போடுறது கிடையாது. மாதிரி பள்ளி அப்படின்னு நீ மாநில அரசாங்கம் உருவாக்குச்சுன்னா நான் உனக்கு பணம் கொடுக்குறேன், நவோதயா பள்ளின்னு நான் வச்சுருக்கேன், நீ வந்து மாதிரி பள்ளின்னு வச்சீங்கன்னா அதுக்கு வேணா நிதி கொடுக்குறேன். ஆனால் அரசு பள்ளிக்கு நீ கேட்டீங்கன்னா மதிய உணவு திட்டத்துக்கோ காலை உணவு திட்டத்துக்கோ நிதி கேட்டீங்கன்னா நான் உடனே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு லகான் போட்டு குதிரையை இழுக்கிற மாதிரி இழுத்துக்கிட்டு ஒரு பக்கம் தொந்தரவும் கொடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் கல்வியை தனக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கிறாங்க. நீங்கள் கேட்கலாம், ஐயா ஒரு கைவினையை கற்றுக்கிட்டா நல்லது தானே குழந்தைக்கு அப்படின்னு நினைக்கலாம். அதுதான் ஆபத்தான விஷயம். இப்போ வந்து கைவினையை கற்றுக்கணுமா, இல்லை அந்த கைவினை கற்றுக்கிறது மூலமாக ஒரு திட்டமிட்டு நீ பழைய குலக்கல்வி திட்டத்துக்கு போகணும் என்பதை ஒரு மத அடிப்படையிலான வர்ணாசிரம தர்ம அடிப்படையிலான ஒரு ஜாதிய கட்டுமானத்தை நிலைநிறுத்துவதற்காக பட்டியலின மக்கள் எழுந்து வருகின்ற நேரத்தில் பழங்குடி மக்கள் இன்னும் கூட வந்து ஒரு சதம் இடம், ஒரே சதம் தான் உங்களுக்கு வந்து 100 இடம் இருந்ததுன்னா ஒரு இடம் தான் அந்த பையனுக்கு கிடைக்கும்.
அந்த உயர்கல்வியில் எடுத்துக்காட்டாங்க. அப்போ 10 பத்தே 10 இடம் இருக்குன்னு வச்சுங்க. ஒரு துறையில் ஒரு பழங்குடி மாணவர் படிக்க வராருங்க, அவருக்கு 10 இடம் தான் இருக்குது ஒரு துறையில். அப்போ அவருக்கு இடம் கிடையாது. இந்த நிலைமை இன்றைக்கி இருக்குது. இப்போ இந்த மாதிரியான மாணவர்களை தூக்கி விட வேண்டியது அரசாங்கம். ஆனால் modi அரசாங்கம் என்ன பண்ணுது? உயர்கல்வி எல்லாத்துலேயுமே எதை கொண்டு வந்து சேர்த்துடுச்சு? கைவினை 5-8 பசங்க விடுமுறையில் போய் படின்னுச்சு. அப்புறம் என்ன சொல்கிறாங்க இப்போ modi அரசாங்கம்? ஸ்கில் டெவலப்மெண்ட், திறன் மேம்பாடுன்னு சொல்லி பணத்தை கொட்டுறாங்க. இது வந்து இப்போ எல்லா பல்கலைக்கழகங்கள் இந்தியா முழுசும் எல்லா கல்லூரிகளுடைய பாடத்திட்டங்கள்லையும் இவங்க தலையிடுறாங்க. அதுக்கு என்ன வச்சுருக்காங்க? பல்கலைக்கழக நல்கை குழுன்னு வச்சுருக்காங்க. அது மூலமாக தலையிடுறாங்க. இந்தியன் நாலேஜ் சிஸ்டம், இந்திய அறிவியல் அமைப்பு தொடர்பான படிப்பு, அதை பாடத்திட்டத்தில் சேர்க்குறாங்க. அதுக்கு கொடுத்துருக்க புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, PV Raman என்பவர் பிரபலமான ஜோதிடர், அவர் ஜோசியம் பார்க்குறவர். அவர் CV Raman இருந்த காலத்திலேயே அஸ்ட்ராலஜி, அவருடைய அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக பேசி ஒரு பெரிய விவாதமே நடந்தது. அந்த PV Raman புத்தகத்தை ஒரு நீங்கள் வந்து இந்தியன் நாலேஜ் சிஸ்டத்தில் வைக்கலாம், வேத கணிதம் இதை வைக்கலாம், இது மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான புத்தகங்களை பல்கலைக்கழக நல்கை குழு குறிப்பாக கொடுத்து கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பியிருக்கு. இதை நீங்கள் பாடத்திட்டத்தில் கொண்டு வாங்கன்றாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க? கம்பெனியில் வேலை செய்கிறவங்க யார்? கம்பெனியில் சிஇஓன்னுவாங்க, அல்லது ஒரு கம்பெனியினுடைய முதலாளிக்கு அடுத்தபடியாக ஹெச்ஆர்னுவாங்க, அதாவது மனிதவள மேலாண்மையை பார்க்குற ஒரு அலுவலர், அவரை வந்து பாடம் சொல்லிக் கொடுக்க கூப்பிடுங்கன்றாங்க. இப்போ நம்முடைய ஆசிரியர்கள்லாம் இனிமேல் தேவையில்லை. இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியும் அம்பானியும் ரிலையன்ஸ் அம்பானியும் அந்த கம்பெனியை சேர்ந்தவங்களும் வந்து வகுப்பெடுக்க போகிறாங்க. அதுக்கு எந்த பேர் கொடுத்துருக்காங்க? ப்ரொஃபஸர் ஆஃப் ப்ராக்டிஸ்ன்னு பேர் கொடுத்துருக்காங்க. செய்முறை பேராசிரியர்கள்னு பேர் கொடுக்குறாங்க. இங்கே நம்முடைய பேராசிரியர்களுக்கு சம்பளம் வந்து வரமாட்டேங்குது. ஓய்வூதியம் பிரச்சனை, சம்பளம் பிரச்சனை, வருமான வரி நிறுவனம் வந்து வருமான வரி அமைப்பு வந்து சென்னை பல்கலைக்கழகத்தை முடக்கிறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அப்போ மத்திய அரசாங்கத்துடைய வருமான வரித்துறை சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய நிதியை முடக்கிடுச்சு, பணம் எடுக்க விடாமல் பண்ணுது. அப்போ என்னாகும்? உங்கள் பிள்ளைங்களுடைய கட்டணம் எதிர்காலத்தில் அதிகமாகும். அது தனியார் பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒன்றிய அரசினுடைய வருமான வரித்துறை சொல்லுது. என்ன கொடுமை! எத்தனை 167 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகம், தமிழ்நாட்டு பல்கலைக்கழகம், அது வந்து அதுக்கான உரிமை வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கா, ஆளுநர் ரவிக்கு இருக்கா, ஒன்றிய அரசாங்கத்துக்கு இருக்கா? இதை நாம் எப்படியே விட்டோம்னா என்ன ஆகும்? அது எப்படியானா என்னங்கய்யா, என் பையன் படிக்கணும், நான் அடமானம் வச்சாவது செய்கிறேன், இல்லை கடன் வாங்கியாவது செய்கிறேன், modi தான் எனக்கு பல திட்டங்களை கொண்டு வராரு, அதில் ஏதாவது கடன் கிடைக்குமான்னு பார்க்குறேன், அதை கொண்டு போய் இங்கே கொடுக்குறேன் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். விவசாயிகள் கடனையே தள்ளுபடி செய்யாத அரசாங்கம், படிப்புக்கான கடனை தள்ளுபடி செய்யாத இந்த அரசாங்கங்கள், உங்கள் கடன் வாங்கினீங்கன்னா எப்படி கட்ட முடியும்? உங்கள் பிள்ளைக்காக நீங்கள் வாங்கின கடனை புள்ள வேலைக்கு போய் கடன் அடைக்கலான்னா வங்கியில் போய் எல்லாருக்கும் கடன் கொடுத்துட்றாங்களா? நீங்கள் போய் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ இலவசமாக படிக்கக்கூடிய படிப்பை பறிக்குது modi அரசாங்கம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சொல்லிக் கொடுக்கறது பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள், அதாவது ஆராய்ச்சியாளர்கள், இவங்க வந்து கல்வித்துறையில் நிபுணத்துவம் வாய்ந்தவங்க. இவங்களை வச்சு நீங்கள் கல்வியை கற்றுக் கொடுக்காம பன்னாட்டு நிறுவனங்கள், கார்ப்பரேட் கம்பெனி, அதனுடைய முதலாளிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து பல்கலைக்கழகத்திலையும் கல்லூரிகளையும் கற்றுக் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்கான கல்வியாக அது இருக்குமே தவிர என்னுடைய நாட்டை பற்றி, தமிழ் மொழியை பற்றி, தமிழ் பண்பாட்டை பற்றி, தமிழ் இனத்தை பற்றிய வரலாறை உணர்வுபூர்வமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் இல்லாமல் போகப் போகின்றது, இல்லாமல் ஆகிவிட்டது. போதாக்குறைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இந்த இதில் வந்து இந்த நிர்பந்தத்தில் உட்பட்டு பொது பாடத்திட்டம் கொண்டு வந்த காரணத்தினால முக்கியமான சில பாடப்பிரிவுகளை எடுக்கப்பட்டு விட்டன. அதாவது ஒன்றிய அரசாங்கம் ரொம்ப தெளிவாக இருக்குது, நெருக்கடியை பல விதத்தில் கொடுக்குது மாநில அரசாங்கங்களுக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல, கேரள அரசாங்கத்திலையும் ஆளுநருக்கும் அங்கே அரசாங்கத்துக்கும் அங்கே பிரச்சனை, துணைவேந்தர் நியமனத்தில் பிரச்சனை, இங்கேயும் துணைவேந்தர் நியமனத்தில் ஆளுநருடைய போக்குனால 3-4 பல்கலைக்கழகங்களை துணைவேந்தரே இல்லை. சென்னை பல்கலைக்கழகத்தில் 1000 பிரச்சனை இருக்கிறத நீங்கள் செய்தித்தாள்லையும் ஊடகத்திலையும் பார்க்குறீங்க. துணைவேந்தர் இங்கே நியமிக்கப்படலை. அப்போ இந்த பிரச்சனைக்கு யார் காரணம்? ஆளுநர் ரவி காரணம். அழகப்பா பல்கலைக்கழகம்னு இருக்குது காரைக்குடியில். அங்கே வந்து தீனதயாள் உபாத்தியாயா என்பவர் வந்து கம்யூனிசத்தை பற்றியும் சோசியலிசம் பற்றியும் மிகவும் பிற்போக்குத்தனமான ஒரு எதிர்மறை கருத்தை அவர் சொன்னதெல்லாம் அப்படியே அந்த அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய இணையதளத்தில் அப்படியே இருந்தது. அது வெளியில் தெரிஞ்ச காரணத்தினால நாமெல்லாம் எதிர்த்தோம், எடுத்துட்டாங்க அதை. ஆனால் அங்கே ஒரு நாற்காலி அவருக்கு இருக்குது. அவர் வந்து மிக சனாதன கருத்துக்களையும் வர்ணாசிர தர்ம கருத்துக்களையும் ஒரு இந்து மத இந்துத்துவ தத்துவத்தையும் பரப்பக்கூடிய கருத்தாக்கம் உடையக்கூடிய சேர்ன்னுவாங்க நாற்காலி. அது இன்னும் தொடருது. ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே அவங்க இயங்குது. அந்த பகுதியில் இருக்கிற கிராமத்தில் உள்ள மக்களெல்லாம் இணைச்சி, இளைஞர்களை இணைச்சி அவங்க நடத்துகிறாங்க. யார் செய்கிறாங்க? மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்குது, அந்த சேர் உருவாக்கப்படுது, ஆர்எஸ்எஸ்க்கு வேண்டிய ஆட்கள்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. அப்போ தமிழ்நாடு இங்கே ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமோ ஆண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ இவங்களுடைய சித்தாந்த அடிப்படையில் இருக்கா அல்லது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சித்தாந்த அடிப்படையில் இருக்கா என்பது கேள்விக்குறியாக இருக்குது. அதில் ஒரு பக்கம் நாம் வந்து இங்கே வந்து மத வேற்றுமை, அடிக்கடி மதச்சண்டை நடக்கிற ஒரு இடம் இல்லை. ஜாதிய ரீதியான பிரச்சனை இப்போ மேலோங்குது. ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஆளும் வர்க்கத்தை சேர்ந்த ஆதிக்க ஜாதிகள் இவங்க வந்து மற்ற ஜாதிகளை கையாளுற விதமெல்லாம் நாம் எதிர்க்கிறோம், அதை வெளியில் கொண்டு வரோம், உண்மையறியும் குழு போடுறோம், அதை நீக்கணும்னு சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிற சமயத்தில் கல்வியில் என்ன இருக்கணும்? ஜாதிய பாகுபாடு இருக்கக்கூடாது என்பதை சொல்லிக் கொடுக்கின்ற இடம் பள்ளியும் கல்லூரியும். அந்த பள்ளி கல்வியில் வந்து நீ வந்து foundation stage, national curriculum framework, national curriculum தேசிய கலை திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ் அடிப்படைக்கான கல்வியில் பலவிதமான கருத்துக்களை அவங்க சொல்கிறாங்க. அதில் சுருக்கமாக விஷயம் சொல்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்க, பஞ்சகோஷா விகாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. 5 ஃபோல்டு டெவலப்மெண்ட், ஐந்து வகை வளர்ச்சி அப்படின்னு சொல்லி இந்தியன் ட்ரெடிஷன், இந்திய பண்பாட்டின் அடிப்படையில் கல்வி வடிவமைக்கப்படணும், தொடக்க கல்வின்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமாக பிரிக்கிறாங்க. அனாமய கோஷா, பிரணாமய கோஷா, மனோமய கோஷா, விஞ்ஞானமய கோஷா, ஆனந்தமய கோஷா அப்படின்னு பிரிக்கிறாங்க. இது எதா புரியுதா இந்த இடமெல்லாம்? இது வந்து நேஷ்னல் கரிக்குலம் ஃப்ரேம்ஒர்க்கில் இருக்குது. எல்லாமே சமஸ்கிருதம் வார்த்தைங்க. அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செத்து போன மொழிக்கு உயிர் கொடுக்குறாங்க. இப்போ நான் வந்து ஒரு மொழியை பேசலைன்னு வச்சுங்க, அந்த மொழி செத்துப்படும். இந்த சமஸ்கிருத மொழி செத்து போச்சு, பேச்சு வழக்கு இல்லாத மொழி. ஆனால் கோவிலில் இருக்குது, நம்ம கல்யாணத்தில் இருக்குது. அதை வந்து பார்ப்பனர்கள் அதுக்கு உயிர் கொடுத்துட்ருக்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கு உயிர் கொடுக்குறாங்க. இப்போ ஆதார் அட்டை, ஆதார் அட்டைன்னு கூட நம்ம சொல்கிறதில்ல, ஆதார் கார்டுன்றது நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோம், இப்போ வழக்கில் பயன்படுத்துகிறோம். ஆதார் என்பது தமிழ் சொல்லா? இப்போ நம்முடைய பேச்சு வழக்கில் வந்துருச்சுல, வரலைங்களாங்க? செல்லுன்னு சொல்கிறோம், செல் பேசின்னு கூட சொல்கிறது இல்லை, மொபைல்னு சொல்கிறோம். எல்லாருக்குமே தெரியும். பூ விற்கிற அம்மாவிலேருந்து கூலி தொழிலாளியிலேருந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணுங்கன்றோம். அதை வந்து கட்டணம் கொடுக்குறேன், திரும்ப வந்து அதுக்கு வந்து பதிவேற்றம் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்கிறோமோ நம்ம. அப்போ மொபைல் என்பது செல், ஒரு அலைபேசி புதிய கண்டுபிடிப்பு. அதுக்கு நாம் சொல்ல உருவாக்கினா கூட மொபைல் நின்றுடுச்சு வழக்கில். மொபைல் மோ பை இல்லைன்னு தமிழில் எழுதுகிறோம். அப்போ புதியாக உருவாக்கப்பட்ட சொல்லு தமிழ் ஆர்வலர்கள், தனித்தமிழ் ஆர்வலர்கள் பயன்படுத்தினா கூட ஏன் இல்லை, பயன்பாட்டில் அடிக்கடி வர்ற சமயத்தில் அந்த சொல்லு ஒரு மொழியினுடைய ஒரு சொல்லை அழிக்குது, இல்லை உள்ளே வந்து நுழையுது. அப்போ வடமொழி ஆதார், அதே மாதிரி விதான் சபா. இந்த இன்னும் நீங்கள் இங்கே நுங்கம்பாக்கத்தில் உள்ள சாஸ்திரி பவன் அங்கே போனீங்கன்னா இந்த சமஸ்கிருத சொல்லெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஒன்றுமே புரியாத மட்டும் இல்லை, அதை சொன்னால் தான் அந்த இடத்துக்கு போகிற நிலமை. விமான நிலையத்துக்கு போனாலும் இந்தியோ இந்தி சார்ந்த சமஸ்கிருதம் சார்ந்த இந்தி சொற்களோ தெரியலன்னா முடியல. அப்போ இவங்க இந்த பயன்படுத்துகிற சொற்களுடைய மூலமாக ஒரு ஆதிக்கம் ஒன்று, இந்துத்துவ தத்துவம் ரீதியான ஒரு தாக்கம் ஒன்று, ரெண்டும் நடக்குது கல்வியில். இது வந்து அடிப்படை கல்வி. இதெல்லாத்தையும் 2030க்குள்ளே முழுசாக அமலாக்க போகிறாங்க. அரசு பல்கலைக்கழகங்கள் இருக்க போகிறது கிடையாது. அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகளோட போட்டி போடணும்னா ஆங்கில வழி பாட வகுப்பு தொடங்கினாதான் முடியும் அப்படின்ற ஒரு கருத்தாக்கமும் உருவாக்கப்பட்டு அரசு பள்ளிகள்லேயே ஆங்கில வழி வகுப்பு இருக்குது. அப்போ நுகர்வோர் கலாச்சாரம் மட்டும் இல்லை, வேலை எனக்கு ஆங்கிலத்தில் படித்தா கிடைக்கும் அப்படின்றது மாறி இந்தியில் படித்தா தான் கிடைக்கும்னா என்னவா மாறும் எதிர்காலத்தில்? இந்தி வழியாக மாறும்.
அப்போ யார் இதை உருவாக்குறாங்க? ஆளுகின்ற அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் ரெண்டு விஷயத்தை செய்யுது. இந்திய பேசுவதும் இந்திய சொற்களை கையாளுவதும் வழக்கமாக இருக்கும்போது, அது பயன்பாடு அதிகமாகும்போது இந்தி வழி கல்வி வேணும் அப்படின்னு கேட்குற போக்கு நுகர்வோர் கலாச்சாரத்தை ஒட்டி இதை அப்படியே அனுமதித்தோம்னா இன்னும் ஒரு 10-15 2030க்கு அப்புறம் வரக்கூடிய தாக்கங்களில் மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்குது. அதனால தான் பாஜகவை தோற்கடிக்கணும். பாஜக போன்ற ஒரு கட்சியானது இந்து மத கலவரத்தையும் ஜாதிய பிரச்சனை வரும்போது பட்டியலின மக்களோடு இல்லாமல் எதிராக இருப்பதும், ஆனால் அதே நேரத்தில் நண்பன் மாதிரி காட்டிக்கிறதும், தமிழை பற்றி அடிக்கடி இங்கே வந்து பேசுகிற modi, திருக்குறளை வந்து தப்பு தப்பாக சொல்லி பேசுகின்ற நம்முடைய தலைமை அமைச்சர் modi, உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக இருக்கணும்னு இங்கே அவர் வந்தபோதே, இங்கே பட்டினி போராட்டம் நடந்தபோது அவருக்கு தெரியாதா? ஒரு முறையாவது அதை பற்றி சொன்னாரா? கொண்டு வரேன்னு சொல்ல வேணாம். இந்த தமிழ் மொழிக்கு மிகப்பெரிய பாரம்பரியம் உண்டுன்னு பேசுகிற நம்முடைய modi என்ன பண்ணார்? எதாவது கண்டுக்கிட்டாரா? இந்த பாரம்பரியம் உள்ள மொழி, பழமையான மொழி, வாதாடவும் பயனுள்ள மொழியாக இருக்குன்னு கூட வியாக்கானம் பண்ண வேணாம். அதை பரிசீலிக்கிற கூட ஒரு கண்டுக்கலைன்னா அப்போ எங்கே இருக்கிறோம் நாம்? அப்போ ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க இவங்க. அதாவது பன்னாட்டு மயமான ஒரு கல்வி, இந்துத்துவமயமான ஒரு கல்வி. அப்புறம் எப்படி ஹிட்லர் வந்து ஒரு யூதர் மேலே ஒரு வெறியை ஊட்டுறதுக்காக உயிரியல் பாடத்தை கட்டாயமாக்கி கண்ணினுடைய நிறம், உடலுடைய வண்ணம் இவற்றின் மூலமாகவே ஒரு யூத எதிர்ப்பு வெறுப்பை ஊட்டுவதற்கு உயிரியல் பாடத்தை பயன்படுத்த விரும்பினாரோ, அதே போல modi அரசாங்கம் தன்னுடைய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை 2020 அமலாக்குவதன் மூலமாக ஒரு இந்துத்துவ அடிப்படையில் இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு மதவெறிவை ஊட்டுவதற்கான ஒரு வேலையையும் செய்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு கோவிலாக கட்டுவதற்கான வேலையை இறங்கி இருக்கின்றது. ராமர் கோயிலை கட்டிவிட்டார்கள், மதுராவை குறிவைக்கின்றார்கள், வாரணாசியை குறிவைக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் அனுமதிக்கப் போகிறோமா? நம்ம ஊரில் மாமா மாப்பிள்ளைன்னு அப்படி கூப்பிட்ற பழக்கத்தை ராமநாதபுரத்துலேயும் நாகப்பட்டினத்துலேயும் நம்ம பார்க்குறோம். இந்துக்களும் முஸ்லீமும் ரம்ஜான் ஆகட்டும் பொங்கல் ஆகட்டும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றத பார்க்குறோம். இதையெல்லாம் குலைப்பதற்கான ஒரு விஷயத்தை அனுமதிக்கப் போகிறோமா? பாசிச பாஜகவை வீழ்த்துவது தேர்தலில் மட்டுமல்ல, தொடர்ந்து நாம் பயணிக்க வேண்டியுள்ளது தோழர்களே. அந்த பயணத்தை தொடர்வோம். இளைஞர்களும் மாணவர்களும் இதற்காக அணிதிரள வேண்டும் என்பதையும் நாம் திட்டமிட வேண்டும் என்று கூறுகிறேன்.